Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், Beads கூடையோட டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்த அளவில் எப்படி போட்டிருக்கோம் அப்படிங்கிறத மெஷர்மெண்ட்டை பார்க்கலாம். இது வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் அவங்க நம்மக்கிட்டேயே ப்ராடக்ட் வாங்கி, அதாவது ஒயரு Beads எல்லாமே நம்மக்கிட்ட வாங்கி போட்டு அனுப்பியிருக்கிற கூடையோட மாடல் தான். உங்களுக்கும் இது போல் ஒயர் மற்றும் Beads தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே குறைவான ரேட்டில் கிடைக்கும். ரொம்ப குவாலிட்டி சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த கலர் கேட்டாலும் அவைலபிளாக இருக்குது. நம்மக்கிட்ட ஒயரும் எல்லா விதமான ஒயர்களும் கிடைக்கிது. இவங்க வந்து பாருங்கள், போட்டுட்டு நமக்கு வீடியோவும் எடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய கூடைகள். ரெண்டு Beads கூட நீங்கள் சாம்பிளுக்கு கம்மியாக கூட வாங்கி பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கூட அப்புறம் நிறைய வாங்கிக்கலாம். பாருங்கள், இது ஃபுல்லுமே கிளாஸ் ஒயர் தான். கிளாஸ் ஒயரில் ஒயிட்டில் வந்து வயலட் கலர் பீட்ஸும் ப்ளூ கலரும் கலந்து போட்டிருக்குறாங்க. இது வந்து எல்லோ கிடையாதுங்க, இதுவும் கிளாஸ் ஒயர் தான், ஃப்ளாரசன்ட் கலரு. இது எல்லாமே ஒரே ரோலில் போடக்கூடிய கூடைகள். இது ஒரு ரோல்லேயே அவங்க போட்டு முடிச்சிட்டாங்க. மெஷர்மெண்ட்டும் நமக்கு சொல்லியிருந்தாங்க. 6 ஸ்கேல் அளவில் 20 ஒயர் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நீளம் 20, அகலம் 8 லைன் போட்டிருக்குறாங்க. So red and green beads use பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் அதே அளவு மெஷர்மெண்ட்டு தான் இந்த கூடைக்கும் யூஸ் பண்ணி போட்டிருக்கிறாங்க ஒயிட் கலரில். இது எல்லாமே அவங்க போட்டு முடிச்சுட்டு உடனே சேல்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நமக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து தன்னுடைய தேவைகளுக்கும் போட்டுக்கிறீங்க, சேல்ஸ் பண்ணுறவங்களும் வாங்கிக்கிறாங்க. சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆர்டர் நம்மக்கிட்ட தான் போட்டிருக்கிறாங்க. பாருங்கள், வயலட்டு ரெண்டு சைடும் வயலட் கொடுத்துட்டு நடுவில் ப்ளூ வர மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரொம்பவே அழகாக இருக்குது. Beads வந்து நிறைய விதமான பீட்ஸுகள் இருக்குது. ஆனால் இவங்க இப்போ வாங்கியிருக்கிறது வந்து நெல்லிக்காய் Beads. நெல்லிக்காய் பீட்ஸ்லேயுமே நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 15 கலர் பக்கமாக இருக்குது. நீங்கள் ஒயருக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். கீழேயும் மேலேயும் பேஸில் வந்து, அதாவது நார்மல் நாட்டில் ஒரு 4 லைன் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் Beads யூஸ் பண்ணி போட்டுட்டு மறுபடியும் நார்மல் not போட்டு தான் இந்த கூடையை ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஹேண்டிலுமே ரொம்ப சூப்பராக போட்டு முடிச்சிருக்கிறாங்க. ஒரு 1 ரோல்லேயே போட்டு முடிக்கக்கூடிய கூடை. நம்ம Beads யூஸ் பண்ணி போடுறதுனால ஒரு ரோல்லேயே நமக்கு பாருங்கள் எவ்வளோ பெரிய கூடை கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா கூடைகளாகவும் நாங்கள் பின்னி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை மணி ஒயர் தேவை அப்படின்னாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பாருங்கள், இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Thanks for வாட்சிங். Thank you friends.